தலைப்பு செய்திகள்.
யாழில் 185 கிலோ கஞ்சாவுடன் இருவர் கைது. மட்டக்களப்பில் தேர்தல் அலுவலகத்தில் சடலம் மீட்பு. வடக்கு மாகாணத்தில் மீன்பிடி அபிவிருத்தி தொடர்பாக விசேட கலந்துரையாடல். யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் மகசின்கள் மீட்பு. 19வது ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் உச்சி மாநாடு.
இனி விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பகுதியில் கடற்படையினர் மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கேரளா கஞ்சா தொகையை கொண்டு சென்ற டிங்கி படகுடன் இரு சந்தேக நபர்களை கடற்படையினர் பொறுப்பேற்றுள்ளனர். இதன்போது 185 கிலோ 600 கிராம் நிறையுடைய கேரளா கஞ்சா தொகையொன்றை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு மற்றும் போதைப்பொருள் இல்லாத நாடு, ஆரோக்கியமான பிரஜைகளின் வாழ்க்கை என்ற இலக்குக்கு அமைவாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 25 மற்றும் 30 வயதுடைய யாழ்ப்பாணம் மண்டைத்தீவு பிரதேசத்தை சேர்ந்தவர்களாவர். இந்த சந்தேக நபர்கள் கேரளா கஞ்சா தொகையுடன் டிங்கி படகு ஆகிய மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக நெடுந்தீவு போலீஸ் நிலையத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலும் கைப்பற்றப்பட்ட கேரளா கஞ்சா தொகையின் சந்தை மதிப்பு 41 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் திணைக்களத்தில் தூக்கிட்ட நிலையில் அங்கு பணிபுரியும் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு எருவில் பகுதியை சேர்ந்த நபரே இவ்வாறு தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் அலுவலகத்தில் சில வேலைகள் செய்ய வேண்டியுள்ளதால் இரவு தங்கியிருந்து அவருடைய பணியினை மேற்கொண்டு வந்துள்ளதாக அறிய முடிகின்றது. குறித்த நபர் அலுவலகத்தில் தங்கியிருந்து தனது கடமைகளை மேற்கொண்டவாறு காலை அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அலுவலகத்திற்கு சென்ற காவலாளி குறித்த நபர் தூக்கிட்ட நிலையில் காணப்பட்டுள்ளதாக முதல்கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் தற்கொலை செய்தாரா அல்லது கொலை செய்யப்பட்டுள்ளாரா என்ற விசாரணைகள் மட்டக்களப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் ஏற்பாட்டில் கடந்த மாதம் நடைபெற்ற கலந்துரையாடலில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய வடக்கு மாகாண மீன்பிடி அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் வடமாகாண விவசாயமும் கமநல சேவைகள், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசன, மீன்பிடி, நீர் விநியோக மற்றும் சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் சண்முகராஜா சிவஸ்ரீ தலைமையில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் பங்கு பெற்றதுடன் வியாழக்கிழமை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
இக்கலந்துரையாடலில் வடக்கு மாகாண மீன்பிடித்துறை அபிவிருத்தி சார்பாக கடந்த கால திட்டங்களும் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள திட்டங்கள் மற்றும் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக மாவட்ட ரீதியாக கலந்துரையாடப்பட்டது. இக்கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர், வடக்கு மாகாணத்தின் 5 மாவட்டங்களிலும் மீன்பிடி தொழிலில் எதிர்நோக்கின்ற பிரச்சினைகளும் அதேவேளை அடுத்த வருடம் எவ்வாறான திட்டங்களை நடைமுறைப்படுத்தலாம் என்பது தொடர்பான விடயங்களும் கலந்துரையாடப்பட்டு வருகின்றன. மேலும் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் மக்களுடைய பிரதான தொழில்களில் விவசாயம் மற்றும் கடல் தொழில் மிக முக்கிய இடத்தில் இருக்கின்றன. நன்னீர் மீன்பிடி சார்ந்த ஏற்பாடுகள் மிக குறைந்த அளவு இருந்தாலும் வடக்கு மாகாணத்தில் உள்ள ஏனைய மாவட்டத்தில் கடல் வளங்களோடு நன்னீர் வளமும் காணப்படுகின்றது. அந்த வகையில் தொழில்சார் பொருளாதார ரீதியான முரண்பாட்டிற்கு இந்த கடற்தொழில் மற்றும் நன்னீர் மீன்பிடி என்பது ஆரோக்கியமான விடயமாக உள்ளது. மாவட்ட அரசாங்க அதிபர் என்ற ரீதியில் ஏனைய மாவட்டங்களில் இத்தகைய செயற்பாடுகள் மாவட்ட ரீதியாக ஆராயப்படுகின்ற போது அதற்குரிய பிரச்சினைகளை இலகுவாக தீர்க்கக்கூடியதாக இருக்கும். இக்கலந்துரையாடலில் வடமாகாண விவசாய அமைச்சு உள்நாட்டு மீன்பிடி அலகின் பணிப்பாளர், மாவட்ட திட்டமிடல் பணிப்பாளர், வடமாகாண உள்நாட்டு மீன்பிடி உதவி இயக்குனர், மாவட்ட பிரதி திட்டமிடல் பணிப்பாளர், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் மாவட்ட கடல்சார் மீன்பிடி உதவி இயக்குநர்கள், வடமாகாண விவசாய அமைச்சின் உத்தியோகத்தர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் 2 மெகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் சிவலிங்கின் மேலே இருந்து இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது குறித்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினர் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து அங்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மலேசியா கோலாலம்பூரில் 19வது ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் உச்சி மாநாடு இன்று நடைபெறவுள்ளது. அதற்கு முன்னதாக மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்ஸ்தித் ஆகியோர் கோலாலம்பூரில் சந்தித்து இரு நாடுகளின் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார்கள். இந்த சந்திப்பின் போது அமெரிக்கா இந்தியா இடையே 10 ஆண்டு பாதுகாப்பு கட்டமைப்பில் கைச்சாத்தானது. இந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்கா பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் மற்றும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோர் கையெழுத்திட்டுள்ளனர். இது தொடர்பாக பீட் ஹெக்செத் எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: இந்தியா அமெரிக்கா இரு நாடுகளுக்கு இடையே ஒருங்கிணைப்பு, தகவல் பகிர்வு மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பை மேம்படுத்துதல், பிராந்திய ஸ்திரத்தன்மை மற்றும் தடுப்புக்கான ஒரு மூலக்கல்லாக இந்த கட்டமைப்பு கருதப்படுகின்றது.
இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளின் படைகளுக்கும் ஒரு முக்கியமான படிக்கல்லாகும். இது பாதுகாப்பு மற்றும் நமது வலுவான கூட்டாண்மைக்கான அமெரிக்காவின் நீண்டகால உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறும்போது, இந்த கட்டமைப்பில் கையெழுத்திட்டது இந்தியா அமெரிக்கா உறவுகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கின்றது. ஹெக்சத் தலைமையின் கீழ் உறவுகள் மேலும் வலுப்பெறும் என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் பெய்த அடைமழையால் வெள்ளத்தில் வாகனங்கள் தத்தளித்தன. சாலையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் வாகனங்கள் ஆமை வேகத்தில் நகர்ந்தன. இதனால் நியூயார்க்கில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தாழ்வான பகுதியில் தண்ணீர் தேங்கியதால் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களை வெள்ளம் சூழ்ந்து சேதத்தை சந்தித்தன. பேருந்து படிக்கட்டு வாயிலாக உள்ளே தண்ணீர் புகுந்ததால் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். இந்நிலையில் அடைமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி இருவர் உயிரிழந்துள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் முதல் பெண் பிரதமரான இந்திரா காந்தி கடந்த 1984ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி தனது பாதுகாவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் 41வது நினைவு நாளான நேற்று காங்கிரஸ் தலைவர்கள் அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். டெல்லியிலுள்ள இந்திரா காந்தி நினைவிடத்தில் காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி, தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். திருமண செலவுகளை ஈடுகட்டுவதற்காக மணமகன் செய்த செயல் இணையத்தில் பேசு பொருளாகியுள்ளது. பிரான்ஸ் நாட்டிலுள்ள லில்லி பகுதியை சேர்ந்தவர் டக்கோபர் ரெனோப். இவர் ஸ்டார் ஆப் நிறுவனம் நடத்தி வருகின்றார். கடந்த 25ஆம் தேதி இவரது திருமணம் நடைபெற்றது. திருமண செலவுகளை ஈடுகட்டவும் பணம் திரட்டவும் புது வகையை கையாள முடிவு செய்தார். இதற்காக அவர் தனது திருமண உடையில் பல்வேறு நிறுவனங்களின் விளம்பரங்களை விளம்பரம் செய்தார். இதன் மூலம் மொத்தத்தில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் மென்பொருள் கருவிகள் உட்பட பல்வேறு துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் 26 ஸ்டார் ஆப் நிறுவனங்களின் ஸ்பான்சர்ஷிப்கள் கிடைத்தன. இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் செய்த பதிவில், எங்கள் திருமணத்திற்கு பணம் கிடைக்க உதவிய 26 ஸ்டார் ஆப்களுக்கு நன்றி. இது ஒரு அழகான நாள் என்று பதிவிட்டதோடு விளம்பரங்களுடன் கூடிய தனது ஆடையை பதிவிட்டிருந்தார். வைரலான பதிவை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் அவரது படைப்பாற்றலை பாராட்டி பதிவிட்டனர். ஒருவர் இது மிகவும் வேடிக்கையானது, அருமையாக உள்ளது என பதிவிட்டிருந்தார். மற்றொருவர் இந்த ஆண்டின் வெற்றிகரமான சந்தைப்படுத்துதல் விருது உங்களுக்கு கிடைக்கும் என பதிவிட்டிருந்தார்.
வரலாற்றில் இன்று.
1984 இந்திரா காந்தி படுகொலையை அடுத்து இந்தியாவில் சீக்கியருக்கு எதிரான வன்முறைகள் வெடித்தன. 1993 ஐரோப்பிய ஒன்றியம் அமைப்பதற்காக மாஜஸ்ட்ரிக் ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தது. 2012 சவுதி தலைநகரம் ரிஜாத்தில் எண்ணெய் தாங்கி ஒன்று வெடித்ததில் 26 பேர் உயிரிழந்தனர், 135 பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.